Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மிஷின் நேம் வந்து எல் சீலர் வித் டனல். கொடுத்துருக்க பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து கவிதா ஸ்நாக்ஸ் குண்டடம்ன்ற ஒரு ஏரியாவில் மிஷின் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா சார்? இந்த மிஷினில் வந்து 1/4 kilo, அரை kilo, 1 kilo round type plus வந்து அந்த ஸ்வீட்ஸு இந்த மாதிரியானதை வந்து ட்ரேயில் சீல் பண்ணுறதுக்கும் அட்டை பாக்ஸில் சீல் பண்ணுறதுக்கும் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பயன்படுத்துகிற ஃபிலிம் வந்து பாலிஒலி ஃபிலிமு. ஷ்ரிங்கிங் ஃபிலிமில் 3 டைப் இருக்குது. பாலிஒலி, பிவிசி, எல்டி. எல்லா சைஸ் பொசிஷனுக்கும் பண்ணிக்கலாம். அந்த எல் சீலர் எதுக்குன்னா நம்ம 4 பக்கமும் ஸ்கொயராக கட் பண்ணுறதுக்கு பயன்படுறது தான் எல் சீலர். நம்ம எல் சீலரில் சீல் பண்ணிவிட்டு நம்ம ஷ்ரிங்க் ராப்பிங் பொசிஷனில் தள்ளி விட்டோம்னா நமக்கு ஃபுல்லாக பக்காவாக பேக்கிங் ஆயிரும், லேமினேட் பண்ண மணிக்க. இது புதுசாக ப்ராக்டிஸ் எடுக்கிறன்றனால, புதுசாக இன்ஸ்டலேஷனும் ட்ரையலும் சொல்லி கொடுக்குறனால அவங்க பொறுமையாக மெதுவாக மெதுவாக பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, ட்ரைனப் எடுக்கிறாங்க. எப்பயுமே ஒரு 20 பீஸ் 30 பீஸ் விட விட தான் அவங்களுக்கு அது ப்ராக்டிஸ் நல்லா க்ளியராக வரும். அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பாயிண்ட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி கொடுத்து அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸ்வீட் பாக்ஸ் எப்படி இன்செர்ட் பண்ணி பேக் பண்ணுறது, ஃபாலிஒலி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி. ஓகேங்களா சார்? இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுட் கிரேடு மெட்டீரியலாக தான் வரும். ஏன்னா அவுட்டரில் வந்து ஃபுட்டுக்கு, வெடிக்கு, இந்த மாதிரி நோட் புக்குக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பேக் பண்ணிட்டா இது என்ன பயன்னா அதில் கலப்படம் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து நீங்கள் வச்சுருந்தாலும் உங்களுக்கு வந்து டஸ்ட்டு அது மேலே படாது. நோட் புக்கெலாம் அடித்தா 2 வருஷம் 3 வருஷம் கழித்து மறுபடியும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நோட் புக்கெலாம் இயருக்கு நிறையா அடித்து வைப்பாங்க. ஏன்னா வெயிலில் நார்மல் டெம்பரேச்சரில் வச்சுருந்தா அது வந்து கலர் மாதிரி சேட் ஆகும், ஒயிட் கலரில் பேப்பர் இருக்காது, கொஞ்சம் மாறும். ஸோ அதனால் இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மோர் தென் ஐட்டத்துக்கு தேங்காய் நார் இதெல்லாம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நிறையா இதுக்கு பயன்படுத்திக்கலாம். உங்கள் யூசேஜை பொறுத்து ஒவ்வொரு மிஷின்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மொதல் 2-3 பாக்ஸுக்கு கொஞ்சம் இதாக பண்ணாங்க. இப்போ அந்த பாக்ஸுக்கு ஈஸியாக இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஈஸியாக ப்ராக்டிஸ் எடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இந்த பொசிஷனில் 4 பக்கம் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 பக்கம் சீலாகி உங்களுக்கு வெளியே வந்துடும். ஏன்னா ஒரு பக்கம் ஏற்கனவே ஒரு லேயரை நம்ம ஃபோல்டிங் பண்ணி தான் கொடுப்போம். ஸோ ஃபோல்டிங் பண்ணி கொடுக்குறனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலைப்பாடுகள் நடக்கும். அதே மாதிரி இவங்க தீபாவளிக்கு ஆர்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் மிஷினை பர்ச்சேஸ் பண்ணி பேக் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்காவாக 4 பக்கமும் சீலாகி லேமினேட் கலரில் ஆயிரும். ஓகே சார், இதோட பற்றி டீட்டெயில்ஸோ, இந்த மிஷினை பற்றி ப்ரைஸோ, இது பர் மினிட்டுக்கு எப்படியோ, இது என்னென்ன சப்ளை தேவை, இதோட வாட்ஸு, கிலோ வாட்ஸ், இந்த மாதிரியான எலக்ட்ரிக்கலும் இதோட பற்றி விவரமும் தேவைன்னா இந்த மிஷின் வீடியோவில் ஓடுற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு அதை ஆர்டர் வேணுன்னா ஆர்டர் ஃபைனல் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வேணுனாலும் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.
இதில் மிஷின்லேயே நம்மக்கிட்ட நிறைய டைப் இருக்குது. மிஷினோட மொத்த டோட்டல் செட் வந்து எல் சீலர் வித் டனல்னு சொல்லுவோம். டனல்லையும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது, எல் சீலர்லேயும் ஒவ்வொரு சைஸாக இருக்குது. எல் சீலர் தனியாகவும் வாங்கிக்கலாம், டனல் மிஷினும் தனியாக வாங்கிக்கலாம். நீங்கள் இதை பற்றியான மிஷினரி பர்ச்சேசிங் பற்றி, மிஷினரியோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸை பற்றி கேட்கணும். ஓகே சார், இதில் அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ப்ராடக்ட் ஏதாவது இருந்தாலும் அந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்து ஃபேக்ட்ரியில் சாம்பிள் பார்த்துக்கோங்க. ஃபேக்ட்ரி வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு ஒட்டஞ்சத்திரம், ஏரியா வந்து ஸ்ரீராமபுரம். ஓகே, நன்றி, வணக்கம், thank you. உங்கள் ஸ்ரீனிவாசன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.